Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சுவிட்சர்லாந்தில் மின்சாரம் தாக்கி ஒருவர் பலி. சுவிட்சர்லாந்தில் ஓபர்லேண்ட் பகுதியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மின் தொழில்நுட்பவியலாளர் ஒருவர் இவ்வாறு மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். 44 வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் எனவும் ரோயின் பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு இந்த விபத்து இடம்பெற்றது குறித்து இன்னமும் தகவல்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. குறித்த நபர் பாதுகாப்பு கேபிளில் தொங்கிக் கொண்டிருந்த நிலையில் சக பணியாளர்கள் அவரை மீட்டனர். இதன்போது குறித்த நபர் சலனமற்றிருந்த நிலையை கண்டுள்ளதாகவும் அவருக்கு முதலுதவி வழங்கிய போதிலும் குறித்த நபர் உயிரிழந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள் என்பதோடு உயிரிழந்தவரின் ஆள் அடையாள விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஜப்பானிய வண்டுகளை அழிக்க சூரிச்சில் தீவிர முயற்சி. ஜப்பானிய வண்டுகள் என்ற பூச்சி இனத்தை அழிக்கும் முயற்சியில் சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் தீவிரம் காட்டுகின்றனர். இந்த வண்டுகள் அண்மை காலமாக சுவிஸில் பரவி வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த பூச்சிகள் சூரிச் நகரின் ஒரு பகுதியில் மாத்திரமே இன்னமும் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த வண்டுகள் சூரிச் விமான நிலையத்துக்கு பரவாமல் தடுக்க சூரிச் கண்டோன் அதிகாரிகள் பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளித்து வருகின்றனர். விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் இந்த வண்டுகளின் பரவலை தடுக்கும் வகையில் இந்த பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தப்படுகின்றன. பேர்ன் கண்டோனில் நள்ளிரவில் பற்றி எரிந்த குடியிருப்பு. பேர்ன் கண்டோனின் கேர்சட்ஸில் உள்ள அடுக்குமாடி வீடு ஒன்றில் நேற்று இரவு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு 11:30 மணியளவில் இந்த தீ விபத்து குறித்து தகவல் கிடைத்ததாக பேர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் தெரியாத போதும் அந்த வீடு முழுவதும் தீப்பற்றி இருந்ததாகவும் போலீசார் கூறுகின்றனர். அதிகாலை 2 மணியளவில் தீ முற்றாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. 2 அடுக்குமாடி குடியிருப்புகள் இதில் சேதமடைந்துள்ளன. இங்கிருந்து 5 பேர் உயிர் தப்பியுள்ளதோடு அவர்களில் ஒருவர் மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளார். லுகானோவில் முதியவர்களிடம் தொலைபேசி மோசடி. கண்டோன் லுகானோவில் மல்கான்டோன் நகரத்தில் போலி தொலைபேசி மோசடிகளை மேற்கொண்ட இருவரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் சமீபத்திய நாட்களில் இதுபோன்ற பல தடவைகள் முதியவர்கள் மீதான மோசடி முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. குற்றவாளிகள் மருத்துவ வல்லுநர்கள் அல்லது காவல்துறை அதிகாரிகளாக காட்டிக்கொள்கிறார்கள். கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்ட அல்லது போக்குவரத்து விபத்தில் சிக்கிய நெருங்கிய உறவினருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அல்லது ஜாமீன் வழங்குவதற்காக ஒரு பெரிய தொகையை கடுமையாக கோருகின்றனர். கிடைக்கும் குறுகிய நேரத்தை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவருக்கு அழுத்தம் கொடுத்து வீட்டில் பதுக்கி வைத்திருக்கும் பணம் அல்லது பொருட்களை உடனடியாக ஒப்படைக்கும்படி வற்புறுத்துகின்றனர். இவ்வாறு குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள் 33 வயதான மற்றும் 31 வயதான இருவரும் போலந்து உரிமத்தகடுகளோடு கூடிய காரில் பொன்டே தெரேசா பாஸில் சுவிட்சர்லாந்துக்குள் நுழையும் போது UDSC ஊழியர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். கடுமையான மோசடி முயற்சிகளில் ஈடுபட்டமைக்கென அவர்கள் இருவரும் கைதாகினர். சுவிட்சர்லாந்தில் இந்த வகையான மோசடி சமீபத்திய நாட்களில் கணிசமாக அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர்ந்த மக்கள் தொடர்பில் வெளியான புதிய தரவு. சுவிட்சர்லாந்தில் புலம்பெயர்ந்த மக்கள் எவ்வாறான நிலைகளை கொண்டுள்ளார்கள் என்பது தொடர்பாக புதிய தரவு ஒன்று வெளியானது. பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின் மக்கள் தொகை மற்றும் இடப்பெயர்வு பிரிவு பல்வேறு காரணிகள் மற்றும் அளவுகோல்களின் அடிப்படையில் புலம்பெயர்ந்த பின்னணியில் உள்ளவர்கள் சுவிட்சர்லாந்தில் எவ்வளவு நன்றாக வாழ்கிறார்கள் என்பதை ஆய்வு செய்தது. இது தொடர்பாக கடந்த செவ்வாயன்று வெளியிடப்பட்ட முடிவுகளின் பிரகாரம் பொதுவாக புலம்பெயர்ந்தோர் சுவிட்சர்லாந்து மக்களை விட மோசமான வாழ்க்கை மற்றும் பொருளாதார நிலைமைகளை கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக வீட்டு வசதி மற்றும் நிதி அடிப்படையில் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் எந்த சூழ்நிலையிலும் பல்வேறு மக்கள் தொகை குழுக்களிடையே காணப்படும் வேறுபாடுகளுக்கு இடம்பெயர்வு நிலையை மாத்திரமே விளக்க காரணியாக கருத முடியாது என்றும் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இது வயது, தேசியம் மற்றும் கல்வி போன்ற பிற காரணிகளின் அடிப்படையில் வேறுபடலாம் எனவும் கூறப்படுகிறது. பிரேசிலிய கோழி சமைத்தமைக்கு சூரிச் சமையல்காரருக்கு அபராதம். சூரிச்சில் உள்ள ஒரு சமையல்காரர் சுவிஸ் கோழி மற்றும் நியூசிலாந்து ஆட்டிறைச்சி சமைப்பதாக வாடிக்கையாளர்களை தவறாக வழி நடத்தியதற்கென பெரும் அபராதத்தை செலுத்தியுள்ளார். உண்மையில் கோழி இறைச்சிகள் பிரேசிலில் இருந்தும் ஆட்டிறைச்சி உருகுவே நாட்டிலிருந்தும் பெறப்படுகின்றன. அந்த நபர் பிழையான தகவலை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கியமை ஏற்றுக்கொண்டுள்ளார். இதன் அடிப்படையில் அந்நபருக்கு 2600 பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது. பல உணவகங்களில் இவ்வாறான தவறான தகவல்கள் வழங்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தின் நுகர்வோர் கூட்டமைப்பு 10இல் 9 முறை பிழையான தகவல் வழங்கப்பட்டிருப்பதை கண்டறிந்தது. தகுந்த உற்பத்தி முறைகளை கடைபிடிக்காத நாடுகளிலிருந்து இறைச்சியை இறக்குமதி செய்வதை நுகர்வோர் கூட்டமைப்பு தடை செய்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து ஏரிகளில் தொடரும் அபாய நிலைமை. வானிலை வெப்பமடைந்து சமீபத்திய புயல்களின் தாக்கம் குறைந்து வந்தாலும் ஆறுகள் மற்றும் ஏரிகளில் நீந்துவது இன்னும் ஆபத்தானது என சுவிட்சர்லாந்து உயிர்காக்கும் சங்கம் எச்சரிக்கிறது. கடந்த நாட்களில் சூரிச் மாகாணத்தில் உள்ள ரைன் நதியில் இருவர் உயிரிழந்தனர். நீச்சலில் ஈடுபட விரும்புபவர்கள் தற்போதைக்கு அவற்றை தவிர்ப்பது நல்லது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீர்மட்டம் அதிகமாக உள்ளதோடு நீரோட்டங்கள் வலுவாக இருப்பதால் இந்த அறிவிப்பு வெளியானது. நீரில் சிக்கினால் வெளியேறுவது கடினம் எனவும் பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்கி இன்னும் பல நாட்கள் ஆகும் என்றும் உயிர்காக்கும் சங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.